இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் நூத்தி முப்பத்தி மூன்று வசனம் ஒன்று. இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. பிரியமானவர்களே, ஒரு மனதோடு எந்த இடத்துல நம்ம கூடி இருக்கிறோமோ அந்த இடத்துல தேவ பிரசன்னம் வல்லமையாக இறங்கி வரும். பிரியமானவர்களே, பெந்தேகோஸ்தே நாள்ல ஒருமனப்பட்டு கூடியிருந்தாங்க. அந்த இடத்துல பயங்கரமான ஒரு அசைவு, பயங்கரமான ஒரு மாற்றம் உண்டானது. அந்த ஒருமனப்பட்டு கூடியிருந்த அந்த நாட்களுக்கு பிறகு அப்போஸ்தலர்களுடைய வாழ்க்கையில பயங்கரமான ஒரு எழுப்புதல், தேசத்துல ஒரு பயங்கர அசைவை உண்டானது. ஆனாலும் நம்ம ஒருமனப்பட விடாதபடி, குடும்ப ஜெபமா இருக்கலாம், கணவன் மனைவி பிள்ளைகளோடு நம்ம ஒருமனப்பட்டு ஜெபிக்க விடாதபடி பல தடைகள், பல போராட்டங்கள் வரும். முடிந்த அளவிற்கு ஒரு மனதோடு நம்ம ஜெபித்தால் நம்ம குடும்பத்துல தடைப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்கள், தடைப்பட்டிருக்கிற நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஒருவேளை ஏதோ ஒரு காரியத்துக்காக நீங்க ஜெபித்து கொண்டிருக்கலாம், உங்க தேவைகளுக்காக ஜெபித்து கொண்டிருக்கலாம், உங்க பிள்ளைகளுடைய நன்மைக்காக நீங்க ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஒரு மனதோடு குடும்பமாய் நீங்க ஜெபிக்கும் போது நிச்சயமாய் அந்த காரியத்தை நீங்கள் சீக்கிரமாக பெற்றுக்கொள்ள முடியும். பயங்கரமான ஒரு நெருக்கத்துக்குள்ளாக பேதுரு காணப்பட்டாரு. சிறைச்சாலையில போட்டுட்டாங்க. பேதுருவை கொலை செய்யும்படியாய் பயங்கரமான ஒரு பிளான், சதி திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் சபையார் ஒரு மனதோடு ஜெபித்தார்களாம். ஒரு மனதோடு கூடி ஜெபித்ததுனால ஒரு பெரிய மாற்றம் உண்டானது. கர்த்தர் தம்முடைய தூதனையே அனுப்பி பேதுருவை விடுவிக்கிறார். ஏரோதுடைய எல்லா சதி திட்டம், அந்த பிளான் எல்லாவற்றையும் ஆண்டவர் அபத்தமாக்கி போட்டார். பிரியமானவர்களே, ரெண்டு அல்லது மூன்று பேர் என் நாமத்து நிமித்தம் எங்க ஒருமனப்பட்டு கூடியிருக்கிறீர்களோ அவர்கள் நடுவுல நான் இருப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் ஒரு மனதோடு ஜெபிக்கும் போது கர்த்தருடைய பிரசன்னம் வெளிப்படும், கர்த்தருடைய வல்லமை வெளிப்படும். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபித்து பாருங்கள், கர்த்தர் உங்க வாழ்க்கையிலும் நன்மைகளை தருவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஒரு மனதோடு நாங்கள் ஜெபிக்க கிருபைகளை தாங்க, ஜெபிக்க முடியாதபடி இருக்கிற தடைகளை மாற்றுவீராக. தேவ பிள்ளைகள் எந்த காரியத்துக்காக ஆண்டவரே போராடி கொண்டிருக்கிறார்களோ குடும்பமாய் ஒரு மனதோடு தேவ சமூகத்துல ஜெபிக்க உதவி செய்வீராக. நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நிச்சயமாக தடைப்பட்டிருக்கிற நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.